காலில் சக்கரம்தான் கட்டிக்கல நான். இந்த வீட்டிற்கு மாடாக உழைச்சி தேய்கிறேனே, யாருக்காவது என் மேல அக்கறை கொஞ்சமாவது இருக்கா என்றுதான் சொல்ல வேண்டும். அவங்க அவங்க வேலை ஆக வேண்டும், அதற்கு நான் உழைக்கணும். ஏன் நல்லது கெட்டது என்று ஒன்றும் கிடையாது, அப்படித்தானே என்று ஏகமாக பொரிந்து தள்ளினாள் தன் கணவன் சீனிவாசனிடம் ராதா என்றுதான் சொல்ல வேண்டும். பின்ன மணமாகி வருடங்கள் உருண்டோடிவிட்டது. கூட்டு குடும்பத்தில் விரும்பி வாழ்க்கப்பட்டு வந்தவள் தன் அப்பாவை இழந்த பின்பு இந்த 5 வருடத்தில் அம்மா தனியாக கிராமத்தில் இருக்கின்றாள். இவளுக்கு இருக்கின்ற அன்றாட தொடர் வேலைகளில் கிராமத்திற்கு சென்று தாயை போய் அவ்வப்போது பார்ப்பதே அரிதாகி போயிருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக பெண்கள் திருமணத்திற்கு பின்பு என்னவோ அத்துணை பிறந்த வீட்டு உறவுகளையும் மறந்தும் துறந்தும் அல்லது பிரிந்தும் வருவதுதான் என்ன ஒரு கொடுமை என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த ஒரு தருணத்திற்காகவே புகுந்த வீட்டார்கள் நன்றியோடு இருக்க வேண்டாமா என்றுதான் தோன்றுகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். தற்போது தாயின் உடல்நிலை சரியில்லை என தகவல் வந்துள்ளது. ஒரு எட்டு பார்த்துவிட்டு வரலாம் என்றால் மாமியார் மாமனார் தனது மகனுடன் யாத்திரையாக நாளை புறப்பட உள்ளார்கள். சென்றால் வருவதற்கு 2 வாரங்கள் குறைந்தது ஆகும் என்றுதான் சொல்ல வேண்டும். தன் ஒரே பிள்ளை மதனுக்கு 10ஆம் வகுப்பு தேர்வுகள் நடக்க இருப்பதாலும் கூட இருந்து அவன் படிப்பதற்கு வசதியாக மாமனார் மாமியாரை யாத்திரையாக இதுதான் சரியான சமயம் என அவர்களை கிளப்பியதே ராதாதான் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரே நாத்தி சுதா மருத்துவம் இறுதியாண்டு படிக்கிறாள். அவளும் அவள் படிப்பில் புலி, ஏகத்திற்கும் பிஸி என்றுதான் சொல்ல வேண்டும். என்ன ஒரு இக்கட்டான நிலை! தாயை பார்ப்பதா, மகனின் படிப்பை பார்ப்பதா? இவர்களின் பயணம் தடைபட நாமே காரணமாகி விடக்கூடாது என்ற தவிப்பில் உறக்கமே வரவில்லை ராதாவிற்கு என்றுதான் சொல்ல வேண்டும். அனைத்து வேலைகளையும் முடித்து மருந்து மாத்திரை எல்லாம் அத்தைக்கும் மாமாவிற்கும் கொடுத்து மீதியை ஊருக்கு எடுத்துச் செல்ல என பிரித்து கொடுத்து அவர்களின் பயணத்திற்கு வேண்டிய துணிகளை எடுத்து வைத்துவிட்டு அங்கே ஒரே அடியாக குளிரும் என்ன கம்பளியை எடுத்து வைத்து தனது அம்மாவின் உடல்நிலை பற்றி அவர்களிடம் சொன்னபோது அவர்கள், அச்சோ, அப்படியா? உடம்ப நன்றாக பார்த்துக்க சொல். நீ வேற இப்போ போக முடியாத சூழ்நிலை, பாவம் என்று பரிதாபம் காட்டி அவர்களின் கவலையை அங்கேயே முடித்து கொண்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இரவிற்கான உடை மாற்றி சாப்பிடாமலேயே படுக்கை அறை அடைந்து கணவனிடம் சொன்னதற்கு அவனோ, இது வேறையா, நாங்க எங்காவது கிளம்பினாலே பொறுக்காதே உங்க அம்மாவிற்கு என கேட்டதற்குத்தான் மேலே ராதா ஆரம்பத்தில் புலம்பியவை அனைத்தும் என்றுதான் சொல்ல வேண்டும். நீங்கள் கிளம்புங்கள், நான் போய் பார்த்து கொள்ள முடியலையே என்ற வருத்தம்தான். அதை கூட நான் உங்களிடம் சொல்லக்கூடாதா என்று வருத்தமுற்று அவனுடன் கோபித்து கொண்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். பொழுது நல்லபடியாக வெடிந்து காலையிலேயே நாத்தி சுதா தான் கல்லூரியின் மூலமாக வெளியூர் முகாமிற்கு செல்ல வேண்டியிருப்பதாக கூறி புறப்பட்டு போய்விட, தனியாக தானே இருக்கோம், கிராமத்துக்கு போய் பார்த்துவிட்டு வந்துவிடலாமே என நினைத்து கிளம்பி போய்விடாதே என்றும், மகனின் தேர்வுகள் இருக்கு, அவன் படிக்கணும் என அத்தை கூறி கிளம்பி சென்றிட, இவள் மனமோ வீட்டு வேலையில் ஈடுபடவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அண்டையர் உதவியுடன் மருத்துவமனை சென்று திரும்பி வந்த பின்பு அம்மாவிடமிருந்து வரும் செய்திக்காக காத்து இருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். இருதலை கொல்லியாய் தவித்து இருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். மாலை வரை செய்தி எதுவும் வரவில்லை. இவள் அலைபேசியில் அழைத்து பார்த்தபோது அம்மாவும் எடுக்கவில்லை. கவலை இன்னும் கூடி போனது ராதாவிற்கு என்றுதான் சொல்ல வேண்டும். ராதாவிற்கு வேலைகள் எதுவும் ஓடவில்லை. மனத்திற்கு பிடிக்காமல் கண்ணீருடன் காத்து இருந்தாள் அம்மாவின் அழைப்பிற்காக என்றுதான் சொல்ல வேண்டும். இரவு அம்மாவிடமிருந்து அழைப்பு வரவே ஆர்வமாக ஓடிப்போய் எடுத்து பேசினாள் என்றுதான் சொல்ல வேண்டும். தான் நல்லா இருப்பதாகவும் நாத்தி சுதா இங்கே வந்து அவளை மருத்துவமனைக்கு அழைத்து கொண்டு சென்று காண்பித்ததாக கூறி மகிழ்ச்சியாக பேசினாள் என்றுதான் சொல்ல வேண்டும். ராதாவிற்கோ ஆச்சரியம். நாத்தியிடம் அலைபேசியை தருமாறு கூறினாள் என்றுதான் சொல்ல வேண்டும். சுதா, என்னம்மா இது, ஏதோ கேம்ப் என்று சொன்னாயே என்று கேட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். பொய் சொன்ன அண்ணி என்று அங்கிருந்து பதில் வந்தது. இங்கேதான் கேம்ப், பூரணமாக அம்மா நலமான பின்புதான் நான் அங்கே வருவேன், நீங்கள் தைரியமாக இருங்கள் என்றாள் சுதா என்று தான் சொல்ல வேண்டும். எனக்காக ரொம்ப சிரமப்பட்டு இருக்க நீ என சொன்னதற்கு அவளோ, இதில் என்ன சிரமம் அண்ணி? நீங்கள் எங்கள் குடும்பத்திற்காக எவ்வளவோ தியாகம் பண்ணி இருக்கீங்க. இவ்வளவு வருடமாக எங்களுக்கு வேண்டியதை வேண்டிய நேரத்தில் செய்து இருக்கீங்க. நான் கூட எங்கள் வீட்டாரை கவனிக்காமல் படிப்பு படிப்பு என போன பிறகு எங்கள் அப்பா அம்மாவை உங்களோட பெற்றோரை போல நீங்கள் கனிவாக பார்த்துக்கிட்டீங்க. அதை விட இது பெரியதா என்ன என்று அவள் சொன்னாள் என்று தான் சொல்ல வேண்டும். சுதா, நீ மருத்துவம் மட்டும் படிக்கல, மனிதத்தையும் சேர்த்து படித்திருக்கின்றாய். நல்லா இருக்கணும் நீ என மனதார வாழ்த்தினாள் என்றாள் என்றான்.